Welcome to Sneham Illam உறவுகளே. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, தானமும் பலன்களும். என்னென்ன பொருள் தானம் கொடுத்தா அதுக்கு உண்டான பலன் என்னென்னன்றதை பார்க்கலாம். பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னத்தை தானமாக கொடுத்தா நம்மளாண்ட இருக்க கடன் பிரச்சனையெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். ஆடை தானமாக கொடுத்தா நம்மளுக்கு ஆயுஸ் அதிகரிக்கும். தேனை தானமாக கொடுத்தனா குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும். தீபம் தானமாக கொடுத்தா கண் பார்வை தெளிவாகும். அரிசி தானமாக கொடுத்தா பாவங்களை போக்கும். நெய் தானமாக கொடுத்தா நம்ம கிட்ட நோயே வராது. பால் தானமாக கொடுத்தனா துக்கம் விலகும். தயிர் தானமாக கொடுத்தா இன்பம் பெருகிடும். பழங்களை தானமாக கொடுத்தா புத்தியும் சுத்தியும் கிடைக்கும். பொன் தானமாக கொடுத்தா குடும்ப மகிழ்ச்சி அதிகமாகும். வெள்ளி தானமாக கொடுத்தா மனக்கவலை நீங்கும். பசுதானம் கொடுத்தா முன்னோர் கடன் தீரும். தேங்காயை தானமாக கொடுத்தா நினைத்த காரியம் நிறைவேறும். உங்களுக்கு நம்ம ஸ்நேகம் இல்லத்தோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் எதனா இருந்ததுன்னா ஃபீட்பேக்கில் சொல்லுங்க. வாழ்க வளமுடன்.